ரஹ்மான் சூறாக்களில் சில ஆயத்துகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸலவாத்துல்லாஹி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளிக்கப்பட்ட பத்து நபர்கள். ஒன்றாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மூணாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, நாலாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஐந்தாவது சஅத் இப்னு அபூ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆறாவது சஅத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, ஏழாவது அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, எட்டாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஒன்பதாவது மஹான் ரலியல்லாஹு அன்ஹு, பத்தாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு.
இப்படி வச்சா கிளியர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், இப்பிள்ளைக்கு அல்லாஹ் தஆலா நாவாற்றலை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக அர் ரஹ்மான் சூரா ஹாஜா மொஹித்தீன் அவர்களின் மகன் ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்-ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான். அஷ்-ஷம்ஸு வல் கமரு பிஹுஸ்பான் வன்-நஜ்மு வஷ்-ஷஜரு யஸ்ஜுதான் வஸ்-ஸமாஅ ரஃபஅஹா வ வதஅல் மீசான் அல்லா தத்கவ் ஃபில் மீசான் வஅகீமுல் வஸ்ன பில் கிஸ்தி வலா துக்ஸிருல் மீசான் வல் அர்த வதஅஹா லின்-அனாம் ஃபீஹா ஃபாகிஹத்துன் வன்-நக்லு ذات الأكمام والرب إسريها فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من.
மாத்து ஃபர்ஸ்ட் நார்மலே.
சிரிக்கக்கூடாத இடங்கள். ஒன்றாவது தொழுகும்போது சிரிக்கக்கூடாது. ரெண்டாவது பள்ளிவாசலில் சிரிக்கக்கூடாது. மூணாவது கபூருக்கு அருகில் சிரிக்கக்கூடாது. நாலாவது மையத்தின் அருகில் சிரிக்கக்கூடாது. அஞ்சாவது வாங்க சொல்லும்போது சிரிக்கக்கூடாது. ஆறாவது குர்ஆன் ஓதும்போது சிரிக்கக்கூடாது.
இப்ப பாரு, இப்ப பாரு.
ஏழாவது பயான் செய்யும்போது சிரிக்கக்கூடாது. இந்த ஏழு இடம் சிரிப்பதை அல்லாஹ் முகத்தை மாற்றி மறுமையில் தண்டிப்பான்.
இல்லடா, இப்ப கிளியர் ஆயிட்டுடா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் தஆலா அறிவாற்றலை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக கோபம் அஷ்ரப் அலி அவர்களின் மகன் அஃப்ரான்.
தொழுவின் ஃபர்துகள் ஆறு. ஒன்றாவது நியத்து செய்தல், இரண்டாவது அனைத்துடன் முகம் கழுவுதல், மூணாவது இரு கைகளும் முழங்கை உட்பட கழுவுதல், நான்காவது தலை சில பாகம் தண்ணீரால் மச செய்தல், ஐந்தாவது இரு கால்களும் பரந்த மொழி உட்பட கழுவுதல், ஆறாவது வரிசை கிரமமாக செய்தல். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவானாக கல்வியானது. அடுத்தபடியாக தொழக்கூடாத நேரங்கள். ஜாகிர் ஹுசைன் அவர்களின் மகன் அப்துல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஒரு மனிதனுக்கு வரும்போது அன்று கொண்டிருந்தால் உட்கார்ந்து விட வேண்டும். மூணாவது, உட்கார்ந்து விடும் போது சாய்ந்து கொள்ள வேண்டும், அடுத்தது படுத்துக் கொள்ள வேண்டும். நாலாவது, கோபம் வந்தால் ஒரு நாலாவது கோபம் வந்தால் அதை விட்டு ஒதுங்கிவிட வேண்டும். அஞ்சாவது, கோபம் வந்தால் ஒதுங்கிட விட வேண்டும். ஆறாவது, குளிக்க வேண்டும். ஏழாவது, உண்ண வேண்டும், பருக வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக துவா ஏற்றுக்கொள்ளப்படும் நேரம் குதிரத்துல்லா அவர்களின் மகன் அல் பாரிஸ்.